மீன்காரம்மா, என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
வாங்க. சீலா, சங்கரா, காணாங்கத்தை.
காணாங்கத்தெல்லாம் எவ்வளோ விலை?
350 ரூபா கிலோ.
காணாங்கத்தை ரேட்டு 350ஆ?
ம். கவலை 130 அரை கிலோ.
ம்.
சீலா 150 அரை கிலோ. ஒரு கிலோ 300. எறா.
கவலை நல்லா குட்டியா இல்லையா? பெருசு பெருசாக இருக்குது.
இப்போ அப்படித்தானக்கா வருது.
பெரிய கவலையாக வருதா?
ம்.
பார்க்க மொத கண்ட மாதிரி இருக்குது.
நல்லா இருக்கு கவலை.
ஏதோ சின்னதாக இருந்தால் வாங்கலாம்.
பக்க சங்க காணாங்கத்தை வாங்கி.
எனக்கு வந்து காணாங்கத்தா போடுங்க. எவ்வளோ காணாங்கத்தா ரொம்ப சொல்கிறேன்.
170 ரூபான்னு வாங்கிக்கோங்கக்கா. அரை கிலோவா ஒரு கிலோவா?
வேற என்ன இருக்குது?
எறா இருக்குது.
எறா இருக்குதா?
சங்கரா இருக்குது.
எறா க்ளீன் பண்ணுறதுக்கே இருக்குது கஷ்டமாக இருக்கும்.
விழுந்து போகுதா? அப்போ சங்கரா வாங்கிக்கோங்க.
காணாங்கத்தை போடுங்க.
ஆ.
பாருங்க, மீன் புதுசாக இருக்கா?
வள வளன்னு இருக்குது, புதுசாக இருக்கான்னு கேட்குறீங்க.
வள வளன்னு இருக்கு.
பேத்திக்கு ஒரு சீலா.
எவ்வளோ போடுற? அரை கிலோவா?
ஆ, ஒரு கிலோ போடவா?
போதும் போதும்.
அரை கிலோ போதுமா?
போதும்.
எறா வேணுமா?
எறா வேணாம், ஆய முடியல எனக்கு.
சங்கரா?
உடம்பு வேறு சரியில்லை, கொஞ்சம் ஆஞ்சியே போட முடியாது.
சங்கரா நல்லா இருக்கு.
அதனால் நான் அப்புறமா இன்னொரு வாட்டி பொறுமையாக வாங்கிக்கிறேன்.
ஆ, போதுமா?
நண்டு இருந்தால் எடுத்துன்னு வாங்கலாம் புதன்கிழமை.
நண்டு வரலக்கா. நண்டு 500 ரூபாயா இருக்குக்கா.
எப்படியா?
ம்.
சரி, மட்டும் க்ளீன் பண்ணி கொடுத்துரு. தொண்டை சரியில்லை, கோல்டு பிடிக்கிற மாதிரி இருக்குது.
ஆ.
அதனால் சரி, நண்டு இருந்தால் அழகாக மிளகு பூண்டெல்லாம் வச்சு அரைச்சி விட்டு சாப்பிட்லாம் பாரு.
இருந்தால் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்து தரேன். புதன்கிழமை எடுத்துகிட்டு வரேன். இல்லை, காரப்பொடி கூட கேட்குறாங்க. முள்ளு காரப்பொடி தான் வருது. மூணா புடவை ரெண்டா புடவை?
ஆ, காரப்பொடி
மூணா புடவை ரெண்டா புடவை?
மூணாக போடு. தலையை கொஞ்சம் ஒட்ட போட்டுரு.
காலையிலேயே ஆரம்பிச்சிருக்கு.
தலையே வேணாம். ஆறு
இந்த
அந்த அம்மாவா?
போதுமா?
ஆ, போதும். இப்போ அரை கிலோ எவ்வளோ ஆகுது?
170 75 வருது, 70 வருது.
நீங்கள் வரமாட்டீங்கன்னு நினச்சேன் திங்கக்கிழமை.
இன்னைக்கு நேற்று அம்மாசைக்கு வாங்குறவர் தான் அன்னைக்கு வாங்குவாங்க.
நேற்று அமாவாசைக்கு குரல் கேட்டுது, அமாவாசைக்கு வரமாட்டீங்களே?
ஆ, வருவேன் வருவேன். அந்த கிறிஸ்டின் ஏரியா இருக்குல்லக்கா, அதனால் வருவேன்.
வருவீங்க. ஓ,
மூணா புடவை ரெண்டா புடவை? இதை
ஆ, மூணாவே போடு.
இதை இதை மூணு புடவா?
ஆமாம் ஆமாம், மூணு போடு.
அதான் ரெண்டாக போட்டேன்னு.
கொஞ்சம் பெருசாக இருக்குதுல்ல?
ம்.
மசாலா பிடிக்கணும்ல.
ஆ.
மசாலா பிடிக்கணும்ல.
ஆமாம். ஆ, நல்லா இருக்குது. ரெட்டாக தான் இருக்குது, புதுசாக தான் இருக்குது.
இது ஓரத்தில் கட்டு மரத்தில் பிடிச்சிட்டு வரோம்.
கட்டு மரத்தில் பிடிக்கிறதா? கடலில் கப்பலில் வர்றது இல்லையா?
ஆ, நடு இப்போ வந்து நடுவில் வர்ற மீனுங்கள்லாம் இப்போ வராதுல்ல.
ஆ.
நடுக்கடலுக்கு விட மாட்டாங்கல்ல.
அப்படியா?
தண்ணி எடுக்க மாட்டேங்குது.
சரி, தண்ணி எடுத்துகிட்டு வரேன் போய்.
எங்கள் பாப்பா காணா.
இப்போ தான் மேலே போனேன். அவங்க அப்பா வந்தார், மேலே தூக்கி போக சொல்லி அமுக்கலாம், அது மேலே போயிடுச்சு. சரி, ஓகே.